குடியாத்தம் அடுத்த புத்தர் நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஆடி நான்காம் வெள்ளியை முன்னிட்டு நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த புத்தர் நகரில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஆடி நான்காம் வெள்ளியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் அதி விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சந்தப்பேட்டை பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலிலிருந்து மேலதாளங்கள் முழங்க பெண்கள் விரதம் இருந்து செவ்வாடை அணிந்து தலையில் பால் குடங்களை ஏந்தியவாறு சென்றனர். முக்கிய சாலைகள் வழியாக சென்ற பின்னர் புத்தர் நகரில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவில் வந்தடைந்து அங்கு அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஊர் தலைவர் செந்தில்குமார், சக்கரபாணி, தீனதயாளன், ராமச்சந்திரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.